அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஈத் முபாரக். இது பாப்பாவோட ரம்ஜான் ட்ரெஸ். அவங்களுக்கு பட்டு பாவாடை, அதுக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ், காது செட்டு, கழுத்து செட்டு, நெத்தி சுடின்னு சொல்லி ரொம்ப அழகாக இருந்தாங்க அவங்க போட்டுக்கிட்டு. தம்பிக்கும் நல்ல ட்ரெஸ் காஸ்டியூம். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தொழுதுட்டு ரெண்டு பேரும் நல்லா மிலாக்கத் ஆகிட்டாங்க, சலாம் சொல்லிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோ உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் பாருங்கள்.
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல.
எட்டு ஊரு எச்சிலூரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல.
தஞ்சாவூர் தவள வடை, ஸ்ரீரங்க புளி சோறு கொண்டா, மதுரை பக்கம் கறி தோசை, ஜிகரு தண்டா நிகர்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பேபிக்கு வந்து ஃபுல்லாக பூ நல்லா தொங்குற மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்புறம் அவளே பூவை எடுத்து கொஞ்சம் கழுத்தில் மாட்டிக்கிட்டு லென்த்தாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. பிரியாணி ப்ரிப்பேர் ஆகிட்டே இருந்ததுங்க.
கம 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 சமையல், வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல். கம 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 சமையல், வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல்.
கம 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 கனி சமையல். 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 சமையல். கம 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 கனி சமையல். கம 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 கம.
ஃபைனலாக பிரியாணி எல்லாம் சாப்பிட உட்காந்தாச்சு. சாப்பிட்டுட்டு கடைசியாக இந்த ஃபீர்னியோட நாங்கள் முடிச்சிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.